அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் பில்பின், The Truth, உண்மை பேசலாம் வாருங்கள் நண்பர்களே. சிறிது தினங்களுக்கு முன்பாக ஐலான் என்ற எங்களுடைய குழு சார்பாக நாங்கள் ஒரு இடத்தில் சென்றோம். அங்கே கடவுள்களை கண்டோம். என்னடா ஒன்றே கடவுள் ஒருவரே தேவன் என்றெல்லாம் சொல்வார்கள், பல கடவுள்களை கண்டோம் என்று சொல்கிறானே என்று பார்க்க வேண்டாம். ஆம் நண்பர்களே, கொடூர மனிதர்களால் வெறுக்கப்பட்ட கடவுள்களை பார்த்தோம். தாய் தந்தையர்களால் வெறுக்கப்பட்டவர்கள், குழந்தைகளால் வெறுக்கப்பட்டவர்கள், சகோதரர்களால் வெறுக்கப்பட்டவர்களை பார்த்தோம். அவர்கள் அங்கே ஆனந்தமாக இருந்தார்கள். கொடூர உலகத்தில் மனித மிருகங்கள் இருந்தாலும் நல்ல சில உள்ளங்களையும் கடவுள் படைத்துதான் வைத்திருக்கிறார்கள். அங்கே சில கன்னியர்கள் அவர்களை பராமரித்து வருகிறார்கள். அவர்களை சாதாரண மனிதர்கள் சொல்வது மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் என்று. ஆனால் உண்மையாக மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் நாம் தான். அவர்களெல்லாம் சந்தோஷமாக நிறைவாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். நாங்கள் அங்கு சென்று அவரிடத்திலே பாடத் தெரியுமா ஆடத் தெரியுமா என்று கேட்டபோது ஓடோடி வந்து அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தினார்கள். அதையெல்லாம் நான் சிறிது சிறிதாக உங்களுக்கு போடுகிறேன். இது ஒரு சிறு வீடியோவாக இருக்கும். ஒவ்வொரு நபர்களுடைய முழு வீடியோவும் என்னுடைய ரீலில் நான் போடுகிறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு முறையாவது அந்த இடத்தில் போய் பாருங்கள். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேர்க்கிளம்பி என்கின்ற பகுதிக்கு போகின்ற வழியில் இருக்கிறது. எம்மாவுஸ் என்கின்ற ஒரு கான்வென்ட். இந்த எம்மாவுஸில் தான் இந்த கடவுள்கள் இருக்கிறார்கள். முடிந்தால் போய் பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. Bye bye.
Blessing. This is the promise of love. There shall be season refreshing, sent from the Savior above. Show us a blessing, show us a
தோற்று போகல, ஆனாலும் வாழ்க்கை ஏன் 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 போராட்டங்கள் முடியல, பாடுகளும் தீரல. 2 3 4.
Clap, clap.
Clap, clap.
எல்லாம் கிருபை, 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 கிருபை. நான் இல்ல.
மொழியால் என்னையும் தேற்றியே இன்பக்கரம் கொண்டு அணைக்கிறீர். இன்னொரு பாட்டு பாடட்டா? பெரிய காரியம் செய்யும் தேவனே, மண்ணாம் என்னையும் நீர் நேசித்ததேனையா, ஜெயத்தின் மேல் ஜெயமே.
பாவாடை தாவணியை பார்த்த உருவமாகிது, பூவாடை பூத்ததொரு பூத்த பருவம்மா, மங்கை உன்னை என்னை சாமாத்தி. பொண்ணா பிறந்த ஆம்பளை கிட்டே கழுத்தை நீட்டிக்கணும். அது ஒண்ணு, ரெண்டு, மூணு முடித்தா போட்டா மாட்டிக்கணும்.
சொல்லெடுத்து பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம் அம்மா, பாட வந்தோம். அருள்வாய் நீ, இசை தருவாய் நீ, இங்கு வருவாய், நலம் பெறுவேன் அம்மா, பாட வந்தோம். வெள்ளை தாமரையில் வீற்றிருப்பாய். ஜோடி கிளி போலதான் காலம் முழுக்கும் சிந்து பாடணும். உசிலா மணியாட்டம் உடம்பத்தான் பாரு. தெருவில் சாணும் திருவாயூர் தேரு.
கைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. அன்னையிடம் நீ அன்பை வாங், இரண்டும் இருந்தால் பேரை வாங்கலாம், பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம்.
நீ எங்கடி வாடி சிங்கடி சேலே கட்டிக்கிட்டு, நான் போறப்போ கோமான் குட்டி போலே எப்போதும் நீதானேடி. நான் போறப்போ கோமான் குட்டி போலே எப்போதும் நீதானேடி. சிகப்பு கல்லு மூக்குத்தி சிரிக்க வந்தே மான்குட்டி, அடி எங்கடி போறே சிங்கடி சேலே கட்டிக்கிட்டு.
Ata kutibo, nitulia robe, Yesu ku umang ke karapura po, nalaba Yesu patu patu po, balaba Yesu.
तूने जैसे देखा के कुछ हो गया, कुछ हो गया, कुछ हो गया, कुछ हो गया मेरी जान, दिल दीवाना ना जाने कब हो गया, तूने जैसे देखा के कुछ हो गया.
பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ இல்லாமல் வாழ்ந்திருந்தா சுகமாயிரு மகனே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ இல்லாமல் வாழ்ந்திருந்தா சுகமாயிரு மகனே. போட்ட பந்தயம் ஓடிடுவா, எடுத்த காரியத்தை வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தை வெற்றி பெறுவேன். எதிரியான சாத்தானை முறியடிப்பேன், எதிரியான சாத்தா.
நாம் லீலி புஷ்பம் பிள்ளைகள் நாங்கள், ஒளிமயமாம் இயேசுராஜன் பவனி வருகிறார். கரங்கள் தட்போம் பிள்ளைகள் நாங்கள், ஒளிமயமாம் இயேசுராஜன் பவனி வருகிறார். கரங்கள் தட்டி சிரமுயர்த்தி பாட்டு பாடுவோம், ராஜாதி ராஜன் என்று ஆடி பாடுவோம்.
பாடுங்க.
பாடு.
Twinkle, twinkle, little star, how I wonder what you are. Up above the world so high, like a diamond in the sky. Twinkle, twinkle, little star, how open your mouth, ha, ha, ha.
Bye bye.
Bye.